போன பகுதியில ரோகாஷ் ராம்பெர்சாத் அவனோட ரெண்டு ஆட்களோட ரெட் எம்பர் ஜிம்முக்குள்ள திமிரா நுழைஞ்சான் இல்லையா, அங்க இருந்து கதையை தொடர்வோம். ரோகாஷ் உள்ள வந்ததை கண்டதும் மாஸ்டர் லியோவோட முகம் கோபத்துல இருக்குது. அங்க இருந்த மாணவர்கள்ல ஒருத்தன், மாஸ்டர், இந்த முட்டாள உங்களுக்கு தெரியுமா? பயிற்சி நேரத்துல டோஜோக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு வெளியில போர்டு வச்சிருக்கு. அவனுக்கு படிக்க தெரியாது போல, ஒருவேளை படிப்பறிவில்லாதவனா இருப்பானோ அப்படின்னு கோபமா கேக்குறான். மாஸ்டர் லியோ ரோகாஷ பார்த்து, உன்னை இங்க வரவேற்க முடியாது ரோகாஷ் அப்படின்னு உறுதியான குரல்ல சொல்றாரு. அவரோட மாணவர்கள் எல்லாரும் அவரை சுத்தி கோபமா நிக்கிறாங்க. ஆனா ரோகாஷ் நக்கலா, ஷோ, உனக்கு பிடிச்ச பழைய மாணவனை இப்படிதான் வரவேற்பியா டீச்சர் அப்படின்னு கேக்குறான். டீச்சரா? நீ சீஹாட்டுக்கு ஒரே அதிர்ச்சி. மத்த மாணவர்களும் கோபப்படுறாங்க. அவர் வெளியே போக சொன்னார், உனக்கு காது கேட்கலையானா அப்படின்னு ஒருத்தன் கத்த, ரோகாஷோட வந்த ஒருத்தன் வாய மூடு அப்படின்னு பதிலுக்கு கத்துறான். சண்டை முத்தி போற மாதிரி தெரிய ரோகாஷ் சிரிச்சுக்கிட்டே, <laughs> பசங்களா, உங்ககிட்ட நல்ல தெம்பு இருக்கு, ஒரு ஸ்பாரிங் வச்சுக்கலாமா அப்படின்னு வம்புக்கு இழுக்கிறான். மாஸ்டர் லியோவோட பொறுமை மொத்தமா போயிடுச்சு. நீ இன்னும் மாறனே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, போதும் நிறுத்து அப்படின்னு அவர் கத்துனதும் அவரை சுத்தி நெருப்பு பிழம்பு உருவாகுது. அவரோட கண்கள் நெருப்பு மாதிரி ஜொலிக்குது. சீஹாட் பதறி போய் மாஸ்டர் அப்படின்னு கத்துறான். மாஸ்டர் லியோ ரோகாஷ பார்த்து, இது இனிமே உன்னோட வீடு கிடையாது ரோகாஷ், நான் திரும்பவும் சொல்ல மாட்டேன், உடனே இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு கோபமா சொல்றாரு. ரோகாஷ், சு, இந்த பழைய இடத்துக்குள்ள நான் கால் வச்சு இருபத்தஞ்சு வருஷமாகுது. நீங்க தான் கிம்யோ சக்தியோட உச்சத்துல இருக்கிற மாதிரி பேசுறீங்க இல்லையோ தாமஸ், ஆனா உண்மையான பலம்னா என்னன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்னு திம்ரா சொல்றான். அப்புறம் திரும்பி போய்கிட்டே, கிழவரே, நீங்க சாகிறதுக்கு முன்னாடி என்னோட பலத்தை நீங்க ஒத்துக்குவீங்க, அது நீங்க நினைக்கிறத விட சீக்கிரமாவே நடக்கலாம் அப்படின்னு மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டு போறான். அன்னைக்கு சாயங்காலம் சீஹாட் ஜிம்மை பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இருக்கான். அவன் மாஸ்டர் லியோ கிட்ட, நீங்க பரவாயில்ல மாஸ்டர், அவன் யாரு உங்களை அப்படி மிரட்டிட்டு போறதுக்கு, உங்களுக்கு ரோகாஷ்க்கும் என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறான். மாஸ்டர் லியோ ஒரு பெருமூச்சோட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவன் பல வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பழைய மாணவன். அவனோட அகம்பாவம் அவனை உண்மையா முன்னேறவே விடல. ஆனா பயங்கரமான உண்மை என்னன்னா, அவன் என்னோட வலிமையான மாணவர்கள்ல ஒருத்தனா இருந்தான். அப்போ இந்த டோஜோ ரொம்ப சின்னது, மொத்தம் நாலு பேர் தான் இருந்தோம். ரோகாஷ் எப்பவும் தன்னோட பலத்தை நிரூபிக்கணும்னு துடிச்சிட்டே இருப்பான். மத்தவங்கள சண்டைக்கு இழுப்பான். அவனோட தற்பெருமையை தாண்டி அவனோட பிரச்சனை என்னன்னா, ஒரு சண்டையோட தீவிரத்தை அவன் எப்பவுமே புரிஞ்சுகிட்டதில்ல. அவனோட டேலண்டோட மிருகபுரம் வெளிப்படும்போது அவன் சிரிச்சுக்கிட்டே கேலி பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒரு நாள் எனக்கு தெரியாம ஜேக்கப்னு ஒரு பையனை சண்டைக்கு கூப்பிட்டான். ஜேக்கப் அந்த வகுப்புலயே ஒரு சிறந்த கிம்மியோ. அந்த சண்டை ஆரம்பத்திலிருந்தே ஒரு தப்பு. அவன் எதை நிரூபிக்க முயற்சி பண்ணான்னு எனக்கு தெரியல. ஆனா அவன் ஜேக்கப்ப கொன்னுட்டான். அங்க மாட்டி வச்சிருந்த ஒரு போட்டோவை காட்டுறாரு. அதுல ஜேக்கப் கிம்லி அப்படின்னு எழுதியிருக்கு.
பெரிய விசாரணைகள் எல்லாம் நடந்துச்சு. அது திட்டமிடப்படாத கொலைன்னு சொல்லி அவனை விடுவிச்சாங்க. அதுக்கப்புறம் அவன் டோஜோவை விட்டு போனவன் தான். அதுக்கப்புறம் அவன் இங்க திரும்ப வரவே இல்ல. இத கேட்டதும் சீஹாட் கோபத்துல, வாவ், அவன் தப்பிச்சிட்டான், அவன் மட்டும் மறுபடியும் இங்க வந்தான்னா நான் அவனோட பல்ல உடைப்பேன் அப்படின்னு சொல்றான். மாஸ்டர் லியோ உடனே குழந்தை மாதிரி குரலை மாத்தி, ஆவ் பாரு, என்னோட குட்டி மனுஷ பையன் மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி சீஹாட்டை கிண்டல் பண்றாரு. சீஹாட்டும் சிரிச்சுக்கிட்டே, ஹ ஹ ஹ, போங்க கிழவரே அப்படின்னு சொல்றான். இந்த முறை உங்களோட மாணவர்கள் உங்களை காப்பாத்துவாங்க அப்படின்னு சீஹாட் நம்பிக்கையா சொல்றான். மாஸ்டர் லியோ சிரிச்சுக்கிட்டே, அதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. சரி நீ கிளம்பு, நான் இன்னைக்கு சுத்தம் பண்றேன், உனக்கு உன்னோட வேலைகள் இருக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புறாரு. அடுத்ததா சீஹாட் ஒரு டாக்டர் கிளினிக்ல இருக்கான். டாக்டர் எவன் உள்ள வராரு. ஆ மிஸ்டர் ஹார்ட், நீங்க இன்னும் உடையாம முழுசா இருக்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஹே டாக்டர், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சி ஹார்ட் கேட்க, டாக்டர் வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு, சாதாரண பார் சண்டை தான், ஆனா கிம்யோக்களோட <laughs> கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கேன். என் மகள் ஜூலியானாவுக்கு ஆறாவது குழந்தை பிறக்க போகுது, நம்ப முடியுதா அப்படின்னு சந்தோஷமா சொல்றாரு. வாவ், உங்க மகள் ஒரு சூப்பர் ஹீரோ டாக்டர் எவன் அப்படின்னு சீஹாட் சொல்றான். ஹஹஹா, கண்டிப்பா. சரி இப்போ உன்ன பார்க்கலாம். வழக்கம் போல உன்னோட எல்லா மருந்துகளையும் கொடுத்துட்டேன், கூடவே ஹமாக்சிசிலின் அப்படின்னு ஒரு புது மருந்தையும் சேர்த்திருக்கேன். இது உன்னோட உள்காய ரத்தப்போக்குக்கு உதவும் அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அப்புறம் கவலையோட, உன்னோட இடது கண்ணுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா டாக்டர் அப்படின்னு கேட்கிறாரு. இன்னும் கொஞ்சம் மங்கலாதான் டாக்டர் இருக்கு, ஒரு அறுபது சதவீதம் தான் பார்க்க முடியுது அப்படின்னு சீஹாட் சொல்றான். டாக்டர் எவன் ரொம்ப கவலையோட, சி ஒரு டாக்டரா ஒரு அப்பாவா சொல்றேன், தயவு செஞ்சு என் அறிவுரைய கேளு. உன்னோட உடம்பு சாதாரண மனுஷனை விட உறுதியானதுதான், அது லியோ தாமஸோட பயிற்சியால இருக்கும். ஆனா நீ உயிரோட இருக்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். இதை நீ உன்னோட நண்பர்கள் குடும்பத்துக்கிட்ட இருந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது. அந்த வலியும் பேதனையும் தானா வெளிப்பட்டுடும். உன்னோட லேப் ரிசல்ட் இன்னும் மாறவே இல்லை. அப்புறம் அவர் சீஹாட்டோட காயங்களை பெட்டியலிடுறாரு. குணமடைய நேரமே கொடுக்கப்படாத துளைக்கப்பட்ட நுரையீரல், ரெண்டு காரை எலும்புகளிலும் முறிவு, தோள்பட்டை மூட்டில காயம், கடுமையான தசை மற்றும் திசுவடுக்குடல், வலது கையில நரம்பு பாதிப்பு, இடது கண் நரம்புகள்ல பாதிப்பு, விலா எலும்புல ஒரு கீறல், கணுக்கால்ல ஏழு திருகுகள், உள் ரத்தப்போக்கு இன்னும் நிக்கல. சி இந்த ஃபைட் கிளப் பணம் எதுக்கெல்லாம் தகுதியானது? உன்னோட உடம்பு உடையிற நிலைமையில இருக்கு. நீ இத ரொம்ப தூரம் கொண்டு போயிட்ட. உன்னோட வாழ்க்கை முழுக்க உன் முன்னாடி இருக்கு. ஆனா நீ ஒவ்வொரு நாளும் உன்னோட ஆயுள குறைச்சிக்கிட்டே வர்றதா நான் கவலைப்படுறேன். அதுக்கு சீஹாட், டாக்டர் எவன், உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஆனா எனக்குள்ள இன்னும் தெம்பு இருக்கு. அது மட்டும் இல்லாத இந்த பணம் ஒரு ரொம்ப நல்ல காரியத்துக்கு போகுது. நீங்களே சொன்ன மாதிரி ஒரு மனுஷனுக்கு நான் ரொம்ப வலிமையானவன் <laughs> அப்படின்னு சொல்றான். டாக்டர் ஒரு பெருமூச்சோட, சரி மிஸ்டர் ஹார்ட், உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்றாரு.
கிளம்பும்போது சீஹாட், நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கீங்க சார், உங்க மனைவி இன்னும் உங்களை யோகா செய்ய வைக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு டாக்டர், இல்ல, நான் அதை விட ஒரு ஆம்பளையான உடற்பயிற்சியை தேர்ந்தெடுத்திருக்கேன், கராத்தேவை அப்படின்னு ஒரு கராத்தே போச கொடுக்கறாரு. அன்னைக்கு ராத்திரி மாஸ்டர் லியோ தன்னோட ஆபீஸ்ல தனியா இருக்காரு. அவர் பைபிள் படிச்சிட்டு இருக்காரு. பக்கத்திலேயே அவரோட கடைசி உயில், லாஸ்ட் will and testament இருக்கு. இது ஏதோ விபரீதம் நடக்க போகுதுங்கிறதுக்கான அறிகுறி மாதிரி இருக்கு. அப்போ ரோகாஷ்க்கும் அவனோட ஆட்களும் திருட்டுத்தனமா உள்ள வராங்க. இன்னொரு பக்கம் சீஹாட் டெவினுக்கு ஃபோன் பண்ணி, மாஸ்டரை பனியா டோஜோவை மூட விட்டுட்டு வந்தது மனசுக்கு சரியா இல்லடா, ரோகாஷ் அவரை மிரட்டிட்டு போனா அப்படின்னு கவலையா சொல்றான். அதுக்கு டெவின், ரோகாஷ் ஒரு பணக்கார முட்டாள் தான், ஆனா தன்னை உருவாக்குன ஆளையே கொல்ல நினைக்கிற அளவுக்கு அவன் முட்டாள் இல்லடா, கவலைப்படாத, அவர் நல்லா இருப்பாருன்னு சமாதானப்படுத்துறான். அவங்க பேசிட்டு இருக்கும்போதே பயங்கர சத்தத்தோட ரெட் எம்பயர் ஜிம் வெடிச்சு செதறுது. வெடிச்ச ஜிம்முக்குள்ள நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. மாஸ்டர் லியோ காயங்களோட அவருக்கு முன்னாடி ரோகாஷோட ஆள் ஒருத்தன் நிக்கிறான். மாஸ்டர் லியோ மனசுக்குள்ள, ஷோ, வயசாகி போனதை நான் வெறுக்கிறேன், ஒரு துப்பாக்கிய தவிர்க்க முடியாத அளவுக்கு நான் பலவீனமாயிட்டனா அப்படின்னு நினைக்கிறாரு. ரோகாஷோட மருமகன் காஸ் துப்பாக்கிய நீட்ட, ரோகாஷ், காஸ், அந்த துப்பாக்கி உனக்கு எங்க இருந்து கிடைச்சது முட்டாள்? அவனை முடிக்கிறது என்னோட வேலைன்னு சொன்னேன்ல, என்கிட்ட இருந்து இந்த பெருமையை நீ பறிக்க கூடாது அப்படின்னு கத்துறான். காஸ், அங்கிள், நான் சும்மா நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, மாஸ்டர் லியோ, ஜாக்கிரத பையா அப்படின்னு கத்துறாரு. அடுத்த நொடி அவர் நெருப்பான ஒரு உருவம் எடுத்து ஃபீனிக்ஸ் ஸ்பியர் அப்படின்னு கத்திக்கிட்டே காஸ் மேல பாயிறாரு. அந்த தாக்குதல்ல காஸ் தூக்கி வீசப்படுறான். துப்பாக்கி கீழே விழுது. மாஸ்டர் லியோ காயத்துல ரத்தம் வழிய ரோகாஷ பார்த்து, இப்படித்தான் உன்னோட மருமகனை வளர்க்கறியா? உனக்கு பொறுப்புனா என்னன்னு கொஞ்சம் கூட புரியுதா அப்படின்னு கேக்குறாரு. ரோகாஷ் கோபத்துல, பொறுப்பை பத்தி நீங்க பேசுறீங்களா கிழவரே? இந்த தோல்வி அடைந்த டோஜோவை நான் உலகத்துக்கு அறிமுகம் பண்ண பிறகும் நீங்க என்னோட சக்தியை ஒத்துக்க மறுத்தீங்க. இந்த இடத்துல என்னை விட வலிமையான மாணவன் ஒருத்தன் கூட இருந்ததில்ல. ஜேக்கப் என்னோட வளர்ச்சிக்கு பக்கத்துல கூட வரல. அந்த முட்டாள் என்னை சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தா என் சவாலை ஏற்றிருக்கவே கூடாது அப்படின்னு கத்துறான். மாஸ்டர் லியோ இனிமே நீ அவன் பேரை உச்சரிக்க கூடாதுன்னு உறுதியா சொல்றாரு. ரோகாஷ், இந்த காயம் என்ன கொன்னுடும். நான் உன்னை ஒரு மாணவனா மட்டும் இல்ல, ஒரு மகனா நினைச்சு எவ்வளவு முயற்சி பண்ண. ஆனா நீயோ எல்லா லாஜிக்கையும் தாண்டி போயிட்ட. நெருப்புக்கு நடுவுல காயங்களோட நிக்கிற மாஸ்டர் லியோ, இந்த ராத்திரி நான் செஞ்ச தவறுகளை நான் சரி செய்வேன் அப்படின்னு உறுதியா சொல்றாரு.
ரோகாஷ் வா கிழவரே அப்படின்னு கத்திக்கிட்டே சண்டைக்கு தயாராகிறான். மாஸ்டர் லியோ தன்னோட முழு சக்தியையும் வெளிப்படுத்துறார். அவரை சுத்தி நெருப்பு பிழம்புகள் கொழுந்து விட்டு எரியுது. இதுதான் அவரோட talent. Kim Yo Leo Thomas talent Ilios the Phoenix Flame. இந்த டேலண்ட் பயன்படுத்துறவங்கள இலியோ ஸ்டேட்டுங்கிற ஒரு சக்தி வாய்ந்த நிலைக்கு கொண்டு போகும். இது சூரிய நெருப்பு டேலண்ட். ஆரம்ப காலத்துல இருந்த நாலு மகா சக்தி வாய்ந்த டேலண்ட்கள்ல இதுவும் ஒன்னு.
நெருப்பு பிழம்புகளோட மாஸ்டர் லியோ ரோகாஷை நோக்கி பாய ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பயங்கரமான மோதல் நடக்குது. மாஸ்டர் லியோ விட்ட ஒரு அடியில ரோகாஷ் தூக்கி வீசப்படுறான். பதிலுக்கு ரோகாஷ் மாஸ்டர் லியோவோட நெஞ்சில ஒரு பலமான குத்து விடுறான். அந்த அடியில மாஸ்டர் லியோக்கு ரத்தம் வருது. ஆனா அதை அவர் பொருட்படுத்தாம ரோகாஷோட சட்டையை பிடிச்சு அவனை வானத்தை நோக்கி தூக்கி எறிகிறார். ரோகாஷ் என்ன நடக்குதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள மாஸ்டர் லியோ காத்துல பறந்து அவனை தாக்க ஆரம்பிக்கிறார். என்னது, காத்துல இருந்து தாக்குறானா அப்படின்னு ரோகாஷ் அதிர்ச்சி அடையறான். சார், என்னோட டேலண்ட்டை ஆக்டிவேட் பண்ண ஒரு நொடி கூட அவன் எனக்கு டைம் தர மாட்டான் போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறான். மாஸ்டர் லியோவோட வேகம் அவனை கம்ப்ளீட்டா உறைய வச்சிடுச்சு. அவரை சுத்தி வட்ட வடிவுல நெருப்பு வளையங்கள் உருவாக அவர் மேலும் கீழும் பாஞ்சு ரோகாஷை விடாம தாக்குறார். ரோகாஷால ஒன்னும் செய்ய முடியல. மாஸ்டர் லியோ திடீர்னு தன் தாக்குதலை நிறுத்தி தன்னுக்குள்ளேயே இலியோஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னோட மொத்த நெருப்பு சக்தியும் ஒன்னு திரட்டி வானத்திலிருந்து ஒரு எரிநட்சத்திரம் மாதிரி ரோகாஷை நோக்கி பாயிறார். அந்த தாக்குதலுக்கு பேரு டிசெண்டிங் மீட்டியோர். படார்னு ஒரு பெரிய வெடி சத்தத்தோட அந்த தாக்குதல் தரைய தாக்குது. ஜிம்மே அதிருது. நெருப்புக்கு நடுவுல மாஸ்டர் லியோ மெதுவா எழுந்து நிக்கிறார். ஆனா அவரோட வயித்துல இருந்து ரத்தம் கொட்டுது. காஸ் சுட்ட துப்பாக்கி காயம். அவர் அந்த காயத்தை பிடிச்சுக்கிட்டு, சு, இந்த மாதிரி ஒரு காயத்தை குணப்படுத்துற அளவுக்கு எனக்கு இனிமே வயசில்ல. என் பலம் வயசானதால குறையும்னு உனக்கு தெரியும். வாழ்த்துக்கள், நீ என்னை என் சாவுக்கு சில நொடிகள் பக்கத்துல கொண்டு வந்துட்ட அப்படின்னு ரோகாஷ் கிட்ட சொல்றாரு. ஆனா உன்னோட விஷயம் வேற ரோகாஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட கடைசி சக்தியும் திரட்டி ரோகாஷை நோக்கி பாயறாரு. நான் சாகும்போது நீ உன் வாழ்நாள் முழுக்க ஊனமா வாழ்றதை நான் உறுதி செய்வேன் அப்படின்னு கத்திக்கிட்டு ரோகாஷோட முகத்தை பிடிச்சு தன்னோட நெருப்பு சக்தியை அவன் மேல பாய்ச்சுறாரு. ரெண்டு பேரும் வலியில அலறாங்க. அங்கிள் அப்படின்னு கத்திக்கிட்டே காஸ் ஓடி வரான். எழுந்துருங்க, பில்டிங் இடிஞ்சு விழுது, நாம இப்பவே இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொல்லி முகம் கருகி போன ரோகாஷை தூக்கிட்டு வெளியே ஓடுறான். வெளியே போகும்போது ரோகாஷ், நாசமா போனவனே லியோ, இதுதான் உன்னோட இரத்த கல்லறை கிழவா அப்படின்னு கத்துறான். ஆனா இடிஞ்சு விழற நெருப்பு கோலத்துக்குள்ள மாஸ்டர் லியோ ரொம்ப அமைதியா உட்கார்ந்து தன்னோட சாவை ஏத்துக்கிறார். அவரோட கடைசி நினைவு சி. வெளியில ஜிம் கொழுந்து விட்டு எரிய வானத்துல புகமண்டலம் சூழ்ந்திருக்கு. காட்சி மாறுது. ஒரு கல்லறை தோட்டத்துல சோகமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மாஸ்டர் லியோவோட இறுதி சடங்கு நடந்துகிட்டு இருக்கு. சி ஹார்ட், டெவின், ஆசாம், மத்த மாணவர்கள், அப்புறம் சில நண்பர்கள் மட்டும் அந்த இறுதி சடங்குல கலந்துக்கிறாங்க. ஒரு நண்பர் பேசுறாரு. அன்பானவர்களே, லியோ தாமஸின் மரணத்திற்காக துக்கம் அனுசரிக்க இன்று நாம் இங்கு கூடியிருக்கிறோம். அவர் ஒரு சிறந்த மனிதர், என் நண்பர். தான் இறந்தால் இப்படி ஒரு சிறிய கூட்டம் போதும் என்று அவர் கேட்டிருந்தார். அவர் தனது அசாதாரண திறமைகளால் தனக்கென ஒரு பெயரை உருவாக்கினார். ஆனாலும் அவர் தனது சொந்த புகழை ஒப்புக்கொள்ள மறுத்தார். அந்த புகழை தாண்டி அவரை தெரிந்த அனைவருக்கும் தெரிந்தது அவரோட கருணையும் இரக்க குணமும் தான். இந்த உலகத்தின் பார்வையில் லியோ என்பவர் ஒரு சக்தியின் சுடர். ஆனால் நண்பர்களாகிய நாங்கள் அவரை அன்பின் உண்மையான அழகாக வைத்திருக்கிறோம்.
இறுதி சடங்கு முடிஞ்சதும் சீஹாட்டோட நண்பன் டெவின், சி, இது எல்லாம் செஞ்சது ரோகாஷ் தான் எங்களுக்கு தெரியும். நாம எல்லாரும் பழி வாங்க துடிக்கிறோம். இங்க சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எதுவும் நடக்காது அப்படின்னு கோபமா சொல்றான். நான் கொஞ்சம் விசாரிச்சேன். ரோகாஷ் உலக அளவுல டாப் நூத்தி ஐம்பதுல இடம் பிடிச்சதை கொண்டாட அடுத்த மாசம் ஒரு டோர்னமெண்ட் நடத்த போறான். ஜெயிக்கிறவங்களுக்கு கிடைக்கிற பரிசு என்ன தெரியுமா? அவன் கூட ஒத்தைக்கு ஒத்த சண்டை போடலாம். இதுதான் அவனோட அருவக்க போன பரிசு யோசனை. ரெட் எம்பர்ஸ் ஜிம் சார்பா நீ அந்த போட்டியில கலந்துக்கணும்னு நாங்க விரும்புறோம் சி. ஒவ்வொரு ஜிம்ல இருந்தும் ரெண்டு பேர் மட்டும்தான் கலந்துக்க முடியும். இதை கேட்டதும் சி, நானா? நம்ம கூட இருக்கிறதுல டேலண்ட் இல்லாத ஆள் நான் தான், இதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு தயங்குறான். அதுக்கு டெவின், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. மனுஷனா இருக்கிறது உன்னை ஒருபோதும் கட்டுப்படுத்தினதில்ல. நம்ம கிட்ட சண்டை பயிற்சியில நீ தான் புத்திசாலின்னு மாஸ்டர் எப்பவுமே சொல்லுவார். நீ தனியா இருக்க மாட்ட, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு தைரியம் சொல்றான். நண்பனோட வார்த்தைகளை கேட்டதும் சியோட கண்கள்ல ஒரு உறுதி பிறக்குது. அவன், சரி, நம்ம எல்லாருக்கும் ஒரே இலக்குதான்னு முடிவு பண்ணிட்டா எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேக்குறான். இத்தோட இந்த அத்தியாயம் முடியுது. மாஸ்டரோட சாவுக்கு பழிவாங்க சியும் அவனோட நண்பர்களும் தயாராகிறாங்க.